Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கூட ஹாரி வந்திருக்காரு. சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கீழே போட்டு
ஒன்றும் இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும், நீங்கள் சொல்லுங்க.
அவங்களுக்கு தெரியும். பார்க்குற 400 பேருக்கு கண்டிப்பாக அவங்க ஒன்றும் பேச மாட்டாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயந்தான்.
ஆமாம்,
சரி, இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, goat வந்து இன்னும் 2 நாளில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ வந்து அதுக்கான அப்டேட்ஸ் என்ன, இன்னும் கொஞ்ச நாள் என்ன விட போகிறாங்க அப்படின்ற போது ஒன்றும் கிடையாது, ஒன்லி ஃபார் இன்டர்வியூஸ்ன்றது.
என்ன அப்டேட் கொடுக்குறது? எல்லாம் கொடுத்தாச்சு. இனிமே போஸ்டர் வேணா டிசைன்.
ஆனால் அப்டேட்ஸ் கொடுத்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஒன்றும் பெருசாக வெளியில் பேசப்படலை. இப்போ இன்டர்வியூஸ்க்கு அப்புறம் தான் அதுக்கான ஹைப் வந்து ஏறுது.
ஆமாம், ரெண்டு பேரோ மூணு பேரோ venkat prabhu டீமில் அந்த அரவிந்த் ஆகாஷ் ஒருத்தர், வைபவ் ஒருத்தர், பிரேம்ஜி ஒருத்தர்.
வைபவ், பிரேம்ஜி
இவங்க வெங்கட் பிரபுவும் அர்ச்சனா கல்பாத்தியும் வந்து ஓரளவு பேசுகிறாங்க. இந்த மாதிரி படத்தில் இது பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பாருங்கள், அந்த மீட்டர் தான் இருக்குது. இவங்க வந்து 1500 கோடி அடிக்க போகுது,
அது பெருசு இல்லை.
பெஸ்ட்டு இன்ட்ரோ சீனு படத்தில் நீங்கள் தமிழ் சினிமாலே இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு இருக்குது.
லியோவில் ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, நீங்கள் மொதல் ஒரு 3 நிமிஷம் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு. இவங்களும் அதை தான் சொல்கிறாங்க, இந்த மொதல் ஆரம்பிச்ச ஒரு 60 செகண்டில் ஒன்று நடக்கும் பாருங்க, அவ்வளோதான், நீங்கள் தேட்டரை கிழிச்சிருவீங்க அப்படிங்கிறாங்க.
ம் இல்லை, அது டேரக்டர் சொன்னார், இதில் நடித்தவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
எல்லாருமே தான் சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஆ
ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா, டேரக்டரும் ப்ரொடியூசரும் வந்து இந்த படத்துக்கு ஹைப் இருக்க வேணாம், அவங்களோட ஃபர்ஸ்ட் கோலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த படம் ஹைப் ஏறுச்சுன்னா ஊற்றிக்கும், ஹைப்பே இல்லாமல் கொண்டு போய் தேட்டரில் சர்ப்ரைஸாக காட்டுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவங்க கொண்டு போகிறாங்க.
ம்
ஆனால் இந்த பக்கம் மாறா இவங்க ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே வராங்க.
ஆனால்
யார்? நம்ம பிரேம்ஜி, வைபவ், இவங்கெல்லாம் வந்து வேற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க.
இல்லை, இவங்க ஒரு ஹைப் பண்ணுறாங்க, பட் வந்து அது நிறைய பேர் ரிவீலிங்காக பார்க்குறாங்க. என்ன பிரேம்ஜி வந்து ஸ்னேகாவோட தம்பியாக நடிக்கல, என்ன பெரிய ரிவீலிங்கு? அவர் வந்து கதையை வந்து ஒன்றில் வந்து அப்படி மாற்ற போகிறாரா?
ஒன்றும் கிடையாது.
ஏதாவது ஒரு சின்ன ரோல் காமெடியாக டம்மியாக கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? டம்மியாக இல்லைனாலும் காமெடியாக கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பெரிய ரிவீலிங்காகவும், அப்புறம் வைபவ் வந்து அந்த யங் vijay கேரக்டர் அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது ரோல் சொல்கிறாரு, இதெல்லாம் ரிவீலிங்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னது? இதெல்லாம் ட்ரெய்லர்லேயே காட்டிட்டாங்களே.
நான் அவரை மாமான்பேன், இவர் என்ன மாமான்பாரு, இதுல என்னடா ட்விஸ்ட்டு?
இதை வந்து கதையை ரிவீலிங்காக பார்க்குறாங்க. பட் அவங்க பார்த்த வர சொல்கிறாங்க படம் வந்து சூப்பராக இருக்குது. ஃபுல் படத்தை வந்து மிக்சிங்கு, பிரேம்ஜிலாம் வந்து கூடவே இருந்து ஒர்க் பண்ணுறவர், யுவன் கூட அப்புறம் venkat prabhu கூட இருப்பார். மிக்சிங்லாம் பார்த்துட்டேன், 3 தடவை பார்த்தேன், பயங்கரமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. மங்காத்தாவா இதுவாக கேட்கும்போது goat தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு கேரக்டர் வைஸாக கேட்குறாங்க.
கேரக்டரா ஒரு மங்காத்தான்ட்டாரு.
ஆமாம், படமாக இது பெஸ்ட்டுன்னு பார்க்கும்போது கோட்டுன்னு சொல்கிறாரு.
2 படத்துல உங்களுக்கு பிடிச்ச படம் என்னன்னு கேட்டா கோட்டுங்கிறாரு.
சும்மாவே ஏகே ஃபேன்ஸ் சொல்ல வேணாம், இன்னைக்கு வரைக்கும் மங்காத்தா மங்காத்தான்னு சொல்லிட்டு தர்றாங்க. goat அதோட சூப்பராக இருக்கும்.
10 வருஷம் ஒரே படத்தை வச்சு ஓட்டுற ஒரு ஃபேன்ஸ் கும்பல்னா அவங்க தான்.
ஆமாம், இப்போ வந்து goat வந்து அதோட நல்லா இருக்கும்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது?
என்ன ஒன்றும் பண்ண முடியாது, விடாமுயற்சி வந்தால் தான் தெரியும்.
இல்லைங்க,
ஏன் மங்காத்தா எனக்கு வேணாங்க, நான் விடாமுயற்சி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இப்போ அவங்கவுங்க ஃபில்மோகிராஃபிக்குள்ளேயே ஒரு சண்டை வந்துக்கிறோம். அதாவது இப்போ லோகேஷ் வந்து vijay வச்சு எடுக்கும்போது நீங்கள் வந்து இப்போ கைதி மாதிரி இருக்கணும், விக்ரம் மாதிரி இருக்கணும், அந்த லெவல் இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ கோட்டுக்கும் அதே ப்ரெஷர் வந்து வெங்கட் பிரபுக்கு இருக்குது. மங்காத்தா மாதிரி இருந்தாகணும், மாநாடு மாதிரி இருந்தாகணும், ஏதாவது கிண்டி வேற ஏதாவது கிண்டி வச்சிருந்தேங்கிற மாதிரி தான் அந்த மீட்டர் தான் இருக்குது.
நீங்கள் எதிர்பார்த்தீங்களா மாஸ் மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி வச்சுட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ஆமாம், ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே.
இன்னொன்னா மாசுக்குமே அவர் சில டெஃபினேஷன்லாம் சொன்னார். நான் எழுதுனது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாரர் காமெடியாக எழுதுனேன். பட் சூர்யா சாருக்கு பண்ணுறதுனால ப்ரொடியூசரோட அந்த ப்ரெஷர்னால நான் சில கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் உள்ளே சேர்த்து பண்ண வேண்டியதாக போயிடுச்சு.
கொஞ்சம் இப்போ ஆமாம், மங்காத்தாலாம் பண்ணியிருக்கீங்க, அதனால் வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக சேர்த்து ஒரு மாஸ் படமாக சேர்த்துருங்க அப்படின்ட்டு அது மாஸ் படம் மாஸ்னு மாறுச்சு, அதுக்கப்புறம் மாசூன்னு மாறுச்சு, அதுக்கப்புறம் மாசு என்கிற மாசிலாமணி.
மாசிலாமணி மாறிச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்தை உடச்சி விட்ருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இது வந்து டைம் ட்ராவல் படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஹைப் வச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் முந்தா நேத்து நினைக்கிறேன் உடச்சி விட்டாப்புல கிடையாது, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை முடிச்சு விட்டீங்க போங்க. அவர் சொல்லும்போது இந்த படம் வந்து அவங்க அஃபிஷியலாக பேசுறதுக்கு முன்னாடி சைஃபை படம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
இவர் பண்ணும்போது முத முதலாக வந்து எப்போவும் நான் ஜான்ரா ஃபில்மாக பண்ணிட்டு இருப்பேன், இப்போ முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் படம் பண்ணியிருக்கேன்றாரு. அப்படிங்கிறப்போ தான் ஐயய்ய அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஜான்ரா ஃபில்மாக பண்ணால் கூட Maanaadu, time loop, Mankatha, heist movie இந்த மாதிரி போகும். இப்போ அந்த சரோஜா ஒரு த்ரில்லர், டார்க் காமெடி த்ரில்லர் அந்த மீட்டரில் போகும்.
ம்
இப்போது கமர்ஷியலாங்கிறப்போ எல்லா ஆடியன்ஸையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டிய ஒரு நோக்கம் இருக்குது.
கண்டிப்பாக.
அவர் எந்த மாதிரி சொல்கிறதுனா, பழைய முன்னாடி எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்திருக்க ஒரு கமர்ஷியல் படம் இருக்கும், சிவாஜி, ஆமாம் அந்த டைப்பில் இருக்கும்னு சொல்கிறாரு.
ம் அவர் அதான் சொன்னார்.
பட்டு தெரில, அது மாதிரி வந்து ஒரு இல்லை இல்லை பிரதர், நான் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த அரசியலாக பொலிட்டிக்கலாக தப்பாக இருக்குது அதெல்லாம் சொல்லலை.
சிவாஜிலையுமே பல விஷயங்கள்
நான் படமாக பார்த்தோம்னா அது ஒரு எக்ஸப்ஷனலான ஒரு ஒர்க் தான்.
பக்கா கமர்ஷியல் ஒரு ட்ராக்ல இருக்கு.
இன்றைக்கி பெரிய ஹீரோஸ் வந்து ஆக்ஷன் படங்கள் பண்ணாலும் கமர்ஷியல் படம் பண்ணாலும் ஏதோ ஒரு ஜான்ரா பக்கம் போயிடுது. அதனால செலக்டிவான ஆடியன்ஸுக்கு தான் அது பிடிக்குது.
ம்
இப்போ லியோ பார்க்கும்போது அது ஒரு கேங்ஸ்டர், அந்த ஒரு ஆக்ஷன் ஸ்டோரி டெல்லிங்னு போயிடுது. ஜெயிலர் எடுத்துக்கிங்கன்னா அது ஒரு டார்க் ஹியூமர் அந்த அந்த ஜோனில் வந்துடுது.
ம்
பட் எல்லா ஆடியன்ஸையும் வந்து பிடிச்ச மாதிரி பார்க்கணுன்னா அந்த மாதிரி பழைய ஃபார்முலா தான் வேணும். ஆனால் அதில் என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்காருன்னு தெரில.
இப்போ அந்த பழைய ஃபார்முலாவில் கொஞ்சம் மாற்றி பண்ணியிருக்கிறார்.
அவர் ஏதோ கண்டென்ட்டாக வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரேசியாக போகும் அவ்வளோதான் சொல்கிறாங்க. பட் கண்டென்ட்டாக வந்து புதுசாக பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி எதுவும் அவங்க சொல்லலை.
ஆ
டெக்னிக்கலாக புதுசாக பண்ணியிருக்கோம், டிஏஜிங் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் சொல்கிறாங்க. நம்ம ரொம்பவும் எதிர்பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இல்லை அந்த ஹைப்பே வேணாம் தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அதே மைண்ட் செட்டில் போய் பார்த்தோம்னா படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதே மைண்ட் செட்டில் எங்கே இருக்க விட்றாங்க அதான்.
அதான் உடனே 4 இன்டர்வியூவில் வந்து நீங்கள் மொதல் 60 சென்டத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி நம்மளை உசுப்பேத்தி விட்டு போயிடுறாங்க.
ஆமாம்,
அவங்க சொல்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு ஆங்கர் கொடுக்குற சில எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, நெஞ்சு வெடிச்சிருச்சு நான் இப்போயே தேட்டருக்கு போகிறேன், இருங்க சார் நான் கட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்க பண்ணுறதை பார்த்தா இன்னும் பயமாக இருக்குது.
அதில் என்ன கொடுமைனா ஆங்கர்ஸ்லாம் கேட்குற கேள்வி இது சினிமாட்டிக் நியூஸா அது இதான்ட்டு ஆல்ரெடி ஃபேன்ஸு இல்லை மாதிரி மீம் இதெல்லாம் பார்த்துட்டு இவங்களே கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி சொல்கிறது.
ரைட்டு.
நான் ஒன்று கிரியேட் பண்ணேன், நான் ஒன்று யோசித்தேன்.
இப்போ நான் ஒரு விஷயம் பார்த்தேன் அப்படின்றத மாதிரி சொல்கிறது என்ன?
ஏய்
சரி, அது ஒரு பக்கம் இருக்க, அர்ச்சனா கல்பாத்தி சொன்ன ஒரு விஷயம் வந்து வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்ற பாலிவுட் ஹாலிவுட் அந்த மாதிரி ஆக்டர்ஸை கொண்டு வந்து ஒரு பேன் இண்டியா வரதை வந்து நான் விரும்பலை. அது பேன் இண்டியா மாறுமாவும் தெரியல. இப்போ வெங்கட் பிரபு நாங்களாம் சேர்ந்தது வந்து அது கேரக்டருக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரியான கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை வச்சு நாங்கள் அதை பேன் இண்டியா வச்சுருக்கோன்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்க இந்த படத்தில் பண்ணலை அதனால அதை சொல்கிறாங்கன்னு தோணுது. நாளை பின்ன அவங்களே பண்ணுறது. இப்போ லோகேஷ் வந்து கமிட் பண்ணால் இல்லை நெல்சன் வந்து அவங்க படங்களை கமிட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க? ஆப்வியஸாக அவங்க அந்த ஸ்டேட்லேருந்து ஆளுங்களை கூட்டு தான் அவர் சொல்லுவாங்க. அப்போ என்ன வேறு பிகில்ல இல்லைங்க, அவர் ஜாக்கி ஷ்ரோஃப் தானே.
பிகில் எந்த மாதிரியான படம்? ஆ ஆ ஜாக்கி ஷெராஃப்.
அவர்லாம் பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை. இங்கே வந்து ஒரு நாசர் எப்படி அந்த மாதிரி தான்.
ஜாக்கி ஷெராஃப்
அவருனால வந்து ஒரு 4 டிக்கெட் வருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது.
கம்மி தான். இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் ஜாக்கி ஷெராஃப்?
இல்லை, நார்த் இந்தியாலே சொல்கிறேன் நான்,
ஆ அங்கேயே பாதி.
சஞ்சய் தத்துமே சொல்கிறேன். சஞ்சய் தத்துமே அங்கே ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு என்ன ஒரு 1000 பேர் பார்ப்பாங்க சஞ்சய் தத்துக்கு.
ஆ
லியோவில் நடிச்சிருக்க அவர் எவ்வளோ பெரிய ரோல் கொடுத்தாங்க. விஜய்ங்கிற ஒரு பிராண்டு தான் வந்து அந்த படத்தை தூக்கி சுமக்குது. ஓகேவா? இப்போ கூட இப்போ டிக்கெட் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கோமே நம்ம.
ஒரு வாரத்துக்கு ஃபுல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த பாதி தேட்டரில் காலைல ஷோவே இல்லை. அதெல்லாம் தனியாக ஒரு டிக்கெட் விட்டு அதிக ரேட்டுக்கு விற்கிறாங்களான்றது தெரியல.
இல்லை சரி, ஆன்லைனில் ஏதாவது ஸ்கேம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நேரில் கால் பண்ணி கேட்டாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ
ஓகேவா? அப்போது வந்து லியோவுக்கு இருந்த ஹைப்பு இதுக்கு இல்லைன்னு பேசுகிறோம்.
கண்டிப்பாக கிடையாது.
ஆனால் நமக்கு புக்கிங்கு இதெல்லாம் பார்க்கும்போது vijay படத்துக்கு வழக்கமாக நடக்குமோ அதான் நடந்துட்டு இருக்குது.
இல்லை, வழக்கமான உள்ள ஒரு ஹைப் இருக்கு.
vijay படம் அப்படிங்கிற ஒரு சாலிட் ரீசன் தான் இப்போதைக்கு இந்த படத்தை வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை படம் வந்து கிளிக் ஆகி நல்ல ரிப்போர்ட் வருங்கிற பட்சத்தில் அந்த அதுக்கு தான் டேக் ஆஃப் ஆகும். ஈவன் அர்ச்சனாக்கள் பற்றி என்ன சொன்னாங்கன்னா, நம்பர்ஸில் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, ஃபர்ஸ்ட்டு வந்து அதை நோக்கி டார்கெட் பண்ணோம்னா நம்ம வந்து இந்த கதையில் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. 1000 கோடிலாம் கலெக்ட் பண்ணுமான்னு கேட்கும்போது படம் வந்து கிளிக் ஆகி போச்சுன்னா நிறைய தியேட்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறோம், 1000 கோடி கலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பொட்டன்ஷியல் உள்ள படம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. ஆனால் 1000 கோடின்றது ஒரு டவுட்ஃபுல்லாக தான் எனக்கு இருக்கு.
பிரேம்ஜியில் 1500 கோடி, இன்னும் 500 கோடி எக்ஸ்ட்ரா சொல்றாரு.
நீங்கள் ஏன் கம்முன்னு இருங்க, என்னங்க இப்போ பாலிவுட் மார்க்கெட்டுக்கும் நம்ம மார்க்கெட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இப்போ இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இப்போ ஷாருக் கான் படம் 1000 எடுக்குது அப்படின்னா அவருக்கான மார்க்கெட் அங்கே பெருசு, அதுக்கான வியாபாரம் பெருசு. இப்போ இங்கேருந்து போது எனக்கு 350 600 எனக்கு பெருசாக தான் தெரியுது.
இல்லை எனக்கு அதில் என்ன இல்லை, அப்போ அது என்ன மேட்ருனா, இப்போது தியேட்டர்ஸ் ஸ்க்ரீன்ஸ் நிறைய இருக்குது.
லியோ எனக்கு பெருசாக தான் தெரிஞ்சுது. ஆ ஆ ம்
இன்னொரு விஷயம், இப்போ ஷாருக் கானுக்கு வந்து எல்லா படமும் இங்கே தொடுறதில்லை.
1000 கோடி தொடுறது கிடையாது.
ஜவான் தொட்டுச்சு, பட்டான் தொட்டுச்சு, டங்கி வந்து ஒரு 500 க்ரோர்ஸ்குள்ளேயே முடிஞ்சிருச்சு அதோட இது.
டங்கி தொட்டுச்சு. ஓகே, ஒரு 800 700.
ஆமாம், அவர் ஆக்ஷன் படம் கிடையாது, அது ஒரு விதமான மூவி, ஃபீல் குட் அந்த மாதிரி போகும்.
ஒரு ஃபீல் குட் மூவி ஒரு படம்.
கல்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து அது ரீச் பெருசு, பட்ஜெட் பெருசு, அதுவும் வந்து ரீச் ஆச்சு.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ பிரபாஸுக்கும் வந்து எல்லா படமும் 1000 கோடி தொடல இல்லை. என்ன பண்ணுதுன்னா, ஒரு படம் வந்து கிளிக் ஆயிருச்சுன்னா, இப்போ காந்தாராலாம் எப்படி ஹிட் ஆச்சு, அது வந்து 1000 க்ரோர்ஸ் சொல்லனாலும் ஆனால் நெக்ஸ்ட் பாட்டுக்கு வந்து தொடக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்குது.
ம் கிட்டத்தட்ட 800 கோடி கிட்ட கலெக்ட் ஆச்சு.
ஆமாம், புஷ்பா அடுத்த பாட்டு வரும்போது வாய்ப்புகள் இருக்குதான்.
ம் புஷ்பாவும் 800 கிட்ட வந்துருச்சு.
அந்த படத்துக்கு பாசிட்டிவான ரிப்போர்ட் வந்து அவங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ண தியேட்டர்ஸில் மட்டும் ஒன்னாலே வந்து அந்த படம் அவ்வளோ கலெக்ட் பண்ணிருங்கிற ஒரு இதுதான் இருக்குது. பட் ரிவ்யூ அப்படி வரணும். அந்த லைக்
ஆமாம், பிஸ்னஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் படம் எப்படி இருக்குன்றது தான் நம்ம கேள்வி.
படம் எப்படி இருக்குங்கிற ஒரு டாக் இருக்குல்ல, அது இருந்தால் தான் வந்து உள்ள ஆடியன்ஸ் தொடர்ச்சியாக வந்து பார்ப்பாங்க.
ஆ
ரிப்பீட் ஆடியன்ஸ் வேணும். ஆனால் எனக்கு கோட்டில் அது இருக்குமான்னு தெரில. பியூர்லி வந்து நிறைய ரெஃபரன்ஸ் பார்த்தோம்னா vijay ரெஃபரன்ஸ் தான் இருக்குது, பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் தான் இருக்குது.
ம்
இப்போ லியோவோ ஜெயிலரோ சொல்லிக்கிட்டிங்கன்னா அது வந்து கண்டென்ட்டே வந்து ஓரளவு மற்ற ஸ்டேட்டு மற்ற லாங்குவேஜில் உள்ள ஆடியன்ஸும் பார்த்து கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ம் கதையாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாஸ் சீக்வன்ஸ் வந்து அவங்க உணர முடியும்.
கதையாக கனெக்ட் லைக் அவங்களோட ப்ரீவியஸ் ரெஃபரன்ஸ் வராது, இந்த மாதிரி வராது.
ம்
அப்படி இருந்தாலும் ரொம்ப நிறையாலாம் இருக்காது பெருசாக.
ம்
பட் இது வந்து ஃபுல்லாகவே அந்த பழைய வெங்கட் பிரபுவோட சிக்னேச்சரு.
டெம்ப்ளேட்ஸ்
இது வந்து மேபி எனக்கு தெரிஞ்சு என்னோட ஒப்பீனியன் தான், அது தமிழ் ஆடியன்ஸுக்கு மட்டும் தான் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ஒர்க் ஆகும்னு ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். இப்போ
இல்லை, அதுதான் இப்போ மாற்றி பண்ணாங்கல்ல. இப்போ ட்ரெய்லர்லேயுமே கூட நமக்கு ஒர்க் ஆகிற ஒரு வெர்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதுக்கு வெளியில் போகிறப்போ அதுக்கு ஒரு ஒர்க்கான வெர்ஷன் வச்சுருந்தாங்கல்ல. இம்பாசிபிள்ன்றது எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்கூட ஒரு விஷயமா.
இல்லை, நான் நிறைய பேர்ட்ட என்ன பார்த்தேன்னா, அந்த கோட்டு வந்து நமக்கு பார்க்க ஒரு ஜனரஞ்சகமாக ஃபீல் ஆகுது.
ஆ ஆ
பட் அங்கே வந்து இப்போ லியோவோட ட்ரெய்லர் கேட்டு வேறு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
லியோ வேற. ம் ம்
அந்த அந்த ஃபேஸுக்கு வந்துட்டாங்க மாஸ்டர் லியோ அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு இடத்துக்கு வந்தாச்சு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இது ஒரு ஒரு நார்மலான ஒரு ஆக்ஷன் ஃபேமிலி, இதில் ஏதோ ஸ்பை அப்படின்னு என்னென்னமோ எனக்கு விதவிதமாக கிட்டி வச்சிருக்காரு.
கமர்ஷியல். ம் என்ன இருந்தாலும் கதையை லைனாக பார்க்கும்போது சிம்பிளாக தான் இருக்கும். உள்ளே என்ன பண்ணுறோம்?
இல்லை இல்லை, என்ன சொல்கிறேன்னா இது திரும்ப பழைய ஃபார்முலாவுக்கு போதும் அப்படின்ட்டு மற்ற ஸ்டேட்டில் ஃபீல் பண்ணலாம், எனக்கு தெரில. இப்போது தெலுங்கு படத்துலேயே வந்து நம்ம எல்லா படத்தையும் பார்க்குறது இல்லை, கல்கின்னு ஒன்று எக்ஸப்ஷன்லாம் பண்ணும்போது பார்க்குறோம். இப்போ பிரபாஸ் வந்து பழைய படங்கள்லாம் நிறைய பில்லா அது இதுன்னு நடிச்சு வச்சிருப்பாரு. ஜூனியர் என்டிஆர் வந்து நிறைய படம், இந்த விஷால் படம் ஒன்று அயோக்கியாவா, அதை டெம்பர்னு பண்ணியிருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் போய் பார்க்குறதில்ல அதை.
ம் ம்
அவங்க மாசு அந்த இந்த மாதிரி என்ன படம் எடுப்பான்னு தெரியும். அவங்க ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது தான் நம்மளே பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது தான் இப்போ லியோவுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருந்துச்சு, அந்த ஹைப் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. கோட்டுக்கு அது இருக்கா என்னன்னு எனக்கு படம் தான் தெரியும்.
அதுதான் சொல்கிறேன், பிஸ்னஸை ஒதுக்கி வச்சுருவோம். நம்ம படமாக பார்த்து அதுக்கு எவ்வளோ போகுதோ அது சந்தோஷம்தான், அது பிரச்சனை இல்லை.
ம். ஆமாம். இப்போ மாநாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட அதுவும் அந்த மாதிரி ஒரு டைப் தான்.
ஆ
பொட்டன்ஷியல் இருக்கிற படம், கதையை தாண்டி வெளியே எங்கேயும் போகாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு பர்பஸ்க்கு மட்டும் எடுத்த மாதிரி இருக்குது. ஒரு கதை அதை என்டர்டெயின் பண்ணிச்சு, அது அது கதையில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம்.
ம் ம்
அதே மாதிரி கோட்டும் இருந்தால் பெட்ரு.
கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். டிக்கெட் கிடைக்கல, யாராவது இருந்தீங்கன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கிறோம் டிக்கெட்டு.
பிளாக்ல விற்க போகிறானுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் இது பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எங்கள் இதுக்கு கொடுத்தீங்கன்னா ஓகே.